வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தினம் தினம் பத்து கணக்குல எப்பவுமே நாங்க தான் கெத்து. இந்த சீரியஸ்ல விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல பதினோராவது நாள் கிளாஸ் வந்தாச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல விகிதாச்சாரம் அல்லது விகித சமம் சொல்லுவாங்க, அதுல இருந்து தான் பார்க்க போறோம். நான் கொஸ்டின் படிக்கிறதுக்கு முன்னாடி விகித சமம்னா அதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குங்க, அதை சொல்றேன். இப்போ ஏ பி சி டி அப்படின்னு எழுதிக்கிட்டேன், ஓகேவா? இந்த ஏவும் பியும் ரேஷியோவில் இருக்கு. ரேஷியோவில் நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு நம்பருக்கு நடுவில் ரெண்டு டாட் வச்சுப்போம். ஸோ ஏ பி ரெண்டு நம்பர்னு வச்சுங்க, அதுக்கு நடுவில் ரெண்டு டாட் வச்சுட்டா இந்த ஏவும் பியும் ரேஷியோவில் இருக்கு. அதே மாதிரி சியும் டியும் ரேஷியோவில் இருக்கு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், சிக்கு டிக்கு நடுவில் ரெண்டு டாட் வச்சுட்டேன். இது ஒரு ரேஷியோ, இது ஒரு ரேஷியோவா? இந்த ரெண்டு ரேஷியோவை ஒப்பிடுறதுக்கு பேரு தான் விகித சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலா நாலு டாட் நடுவில் வச்சுப்பாங்க. அதாவது ஏ is to பின்றது ஒரு ratio, B is to sorry C is to டின்றது இன்னொரு ரேஷியோ. இந்த ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் நாலு டாட் வச்சுட்டா இது விகித சமம்ல இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. இந்த விகித சமம்னா என்ன டெஃபினேஷன் நான் பின்னாடி சொல்றேன் நாளைக்கு கிளாஸ்ல. ஜஸ்ட் இன்னைக்கு இப்போ அப்படியே ஞாபகம் வச்சுங்க, புரியுதுங்களா? ஸோ இதான் ஃபார்மேட். இந்த ரெண்டு டாட்டை அவங்க என்ன பண்ணலாம்னா, இப்போ ரெண்டு நாலு டாட் இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக ரெண்டு டாட்டுன்னு போடலாம். அதுக்கு பதிலாக ஈக்குவல்ட்டுன்னு நடுவில் வச்சுக்கலாம், ரெண்டு ரேஷியோக்கு நடுவில். ஓகேவா? இப்படிலாம் இருந்தால் இது விகித சமம்னு அர்த்தங்க, வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஓகே, இப்போ இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறது அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க, நல்லா கவனிச்சிங்க. இங்கே பாருங்களேன், கடையும் கடையும் பெருகணும். கடையும் கடையும்னா இப்போ நடுவில் நாலு டாட் வச்சா அதான விகித சமம்னு சொன்னோம். அப்போ இது விகித சமம், இதில் இது ஏன்றது கடைசி நம்பர், இங்கிருந்து டின்றது கடைசி நம்பர். விகித சமம்ல இருந்து பார்த்தா நாலு டாட்ல இருந்து பார்த்தா கரெக்டா? அதனால ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், கடையும் கடையும் பெருகணும். அப்போ கடையும் கடையும்னா ஏவையும் டியையும் பெருக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் இடை இடையும் பெருக்கணும். இடை இடைன்னா இப்போ இது விகித சமமா, இதுல இடையில பார்த்தா பி சின்னு இருக்கு இல்லையா, இந்த இடை இடையும் பெருக்கணும். அப்போ பியும் சியும் பெருக்கணும், பியும் சியும் பெருக்கணும், நடுவுல ஈக்குவல் டு வச்சுக்கணும். இதுதாங்க இதுக்கான சிம்பிளிஃபிகேஷன், சுருக்கிற முறை. என்னப்பா ஷார்ட்கட்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்றியே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. பட் இப்போ நான் இந்த கான்செப்ட் சொல்றது கொஞ்சம் புரியுதா? கொஞ்சம் புரிஞ்சா போதும். இப்போ பாருங்க, ஒரு வினாட்டில் போட்டுறேன், சரிங்களா? புரிஞ்சிச்சா நான் என்ன சொல்றேன்னு, இது ஒரு ஃபார்மேட், ஓகேவா? இப்போ பாருங்க, நம்ம ரெண்டாவது சம்ல இருந்து பார்ப்போம். ஏழு is to அஞ்சு ஆனது எக்ஸ் is to இருபத்தஞ்சுக்கு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க சிக்ஸ்த் நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. இப்போ இங்க பாருங்க, ஏழு is to அஞ்சுன்றது ஒரு ரேஷியோ, எக்ஸ் is to இருபத்தஞ்சுன்றது இன்னொரு ரேஷியோ. இது விகித சமம்ல இருக்கு. அப்படி விகித சமம்ல இருக்குன்னா நடுவில் நாலு டாட் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இப்போ பாருங்க, இந்த விகித சமனுக்கான ஃபார்மேட் எயிட்னா இப்போ என்னன்னா இங்க எக்ஸ் இருக்குது, அந்த எக்ஸை கேட்டிருக்காங்க. இப்போ நான் இதை சுருக்கணும், அடுத்த ஸ்டெப்பு போனோம்னா கடையும் கடையும் பெருக்கணும். கடையும் கடையினா இது நாலு டாட் இருக்கிறது விகித சமம், இதுல இருந்து ஏழுன்றது கடைசி நம்பர், இதுல இருந்து இருபத்தஞ்சுன்றது கடைசி நம்பர். கரெக்டா புரியுதுங்களா? அப்ப கடையும் கடைன்னா ஏழையும் இருபத்தஞ்சையும் இந்த பக்கம் பெருக்கணும். அதுக்கு அடுத்தது இடை இடையும் பெருக்கணும். இடை இடைன்னா அஞ்சையும் எக்ஸையும் தான் இடையில இருக்கு விகித சமம்ல. கரெக்டா? அப்ப அஞ்சையும் எக்ஸையும் இந்த பக்கம் பெருக்கணும், நடுவுல ஈக்குவல் வச்சுக்கணும். பாத்தீங்களா? முடிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஸ்டெப் இறக்கிட்டுனா இதான் சிம்பிளிஃபை பண்றது நான் சொல்லிட்டேன். இப்போ என்னன்னா எனக்கு எக்ஸ் வேணும். எக்ஸ்னா இதோ இருக்கு பாருங்க, இந்த எக்ஸ் வேணும். அதான கேள்வி? ஆமா. அப்போ பெருக்கல் இருக்கிற அஞ்சு ஈக்குவல் டு என்ன போனா வகுத்தலாம் மாறிடும். கரெக்டா? கரெக்ட். இப்போ சுருக்க முடியுமா? தாராளமா. அஞ்சுன்னா ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. கரெக்டா? ஸோ ஆன்சர் முப்பத்தஞ்சு. அவ்வளோதாங்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரே இதுதான் ஸ்டெப்பு தான், கெட்ட கெட்ட கெட்டன்னு போடலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக கிளியர் ஆயிடுச்சா? புரியுதுங்களா? ஆ புரியுது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் புரியுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பத்து கொஸ்டின் இதில் சால்வ் பண்ண போகிறோம். ஒன்று தானே பண்ணோம். அடுத்தது இதை பாருங்களேன். இங்கே பாருங்க, நான் மொதல் கணக்கு வரேன். மொதல் கணக்குலேருந்தே வருவோம். ஏன்னா ரெண்டில் ஆரம்பிச்சிட்டு இல்லையா? ஸோ அதனால மொதல் கணக்கு வந்தால் ஈஸியாக இருக்கும். மொதல் கணக்கு என்ன சொல்கிறாங்க? ரெண்டு கமா அஞ்சு கமா எக்ஸ் கமா இருபது ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் எக்ஸின் மதிப்பு எக்ஸ் ஈக்குவல் டு கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க சிக்ஸ்த் நியூ புக்கில். இப்போ என்னன்னா ரெண்டு அஞ்சு எக்ஸ் இருபது இதெல்லாம் எந்த நம்பரையும் மாத்தாதீங்க, அப்படியே வச்சுங்க, இடத்தெல்லாம் மாத்தாதீங்கன்னு சொல்றாங்க. சரி, அப்படியே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்க பாருங்க விகிதங்கள். அப்போ ரெண்டு அஞ்சு எக்ஸ் இருபதுலாம் விகிதத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த விகிதங்கள் விகித சமமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நான் அதுக்கு தான் முதல் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும் போதே ரெண்டு ரேஷியோவை ஒப்பிடுறது தான் விகித சமம்னு ஒரு ஃபார்மேட் எழுதினேன். A is to B, C is to டின்னு. கரெக்டா? அதே மாதிரி தான். அப்போ ரெண்டும் அஞ்சும் ரேஷியோவில் இருக்கு, அதான் விகிதம் சொல்றாங்க. அதே மாதிரி எக்ஸும் இருபதும் ரேஷியோவில் இருக்கு. இந்த ரெண்டு ரேஷியோவும் விகித சமம்ல இருக்குன்றாங்க. அப்போ அதனால நடுவில் நாலு டாட் வச்சுக்கணும். நாலு டாட்டோ ரெண்டு டாட்டோ ஈக்குவல் டு எது வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ இவங்க இங்கே இந்த தேரி என்ன சொல்லுதுன்னா ரெண்டு is to அஞ்சு, அதுக்கப்புறம் நாலு டாட் வச்சா விகித சமம் எக்ஸ் is to இருபத்தி இருபது. ஓகேவா? ஸோ அதை தான் இவங்க தேரியா சொன்னாங்க. புரியுதா?
தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட். இப்போ இதை நான் சிம்பிளிஃபை பண்ண என்ன சொல்லியிருக்கேன்? நாலு டாட்ன்றது ஒரு விகித சமம். அதில் இருந்து கடைசி நம்பர்னு பார்த்தா இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் இருபது. அப்போ கடையும் கடையும் பெருகணும். கடையும் கடையும்னா ரெண்டையும் இருபதையும் இந்த பக்கம் பெருகணும். அடுத்ததா இந்த விகித சமம்ல இடையில இருக்கிறது இந்த அஞ்சும் எக்ஸும். அப்ப இடையும் இடையும் இந்த பக்கம் பெருகணும், அஞ்சையும் எக்ஸையும். புரிஞ்சிருச்சா? இடையில ஈக்குவல் வச்சுக்கணும். இவ்வளவு தாங்க. தெளிவாயிடுச்சா? ரைட்டுப்பா. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. எக்ஸோட வேல்யூ தேவைன்னா அஞ்சு வந்து பெருக்கல்ல இருக்கு, இது ஈக்குவல் டு என்ன பக்கம் போனால் வகுத்தலா மாறிடும். கரெக்டா? ரைட். பெருக்கலுக்கு ஈக்குவல் டு என்ன பக்கம் போனால் வகுத்தலா மாறிடும். இப்போ சுருக்கலாமே, ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது, ஒரு நாலு நாலு இருநான்கு எட்டு. கரெக்டா? ஸோ அப்போ எட்டு ஆன்சர். இதோ பாருங்க, பர்ஃபெக்டாக ஆப்ஷன் டியில் இருக்கு. நான் அழிச்சே காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஆடாடா சூப்பருங்க. புரியுதா? புரியுது. அடுத்த கணக்கு நான் மூணாவது கணக்கு உங்களுக்கு ஹோம் மார்க்காக கொடுக்க போகிறேன். அதனால் நாலாவது என்னது அஞ்சாவது கணக்கு உங்களுக்கு ஹோம் மார்க்காக தான் கொடுக்க போகிறேன். ஆறுக்கு வந்துட்டு நான் ஹோம் மார்க்லாம் படிக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். சரிங்களா? ஆறு பாருங்க, பதினொன்று is to X is to ஆறு is to அறுபத்தி ஆறு என்ற விகித சமத்தில் பாருங்க, விகித சமத்தில் எக்ஸின் மதிப்பை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ பதினொன்று is to X is to ஆறு is to அறுபத்தாறு, இது ஒரு விகித சமம்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுங்க. நான் முதல்ல இருந்தே சொல்றது என்னன்னா, எக்ஸ் is to sorry பதினொன்று is to எக்ஸ்ன்றது ஒரு ரேஷியோ, ஆறு is to அறுபத்தி ஆறுன்றது இன்னொரு ரேஷியோ. ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் ரெண்டு டாட்டோ நாலு டாட்டோ அல்லது ஈக்குவலோ இருந்தா அது ஒரு விகித சமம்னு அர்த்தம். ஓகேவா? ஓகே, அதான் ஃபார்மேட். புரியுதுங்களா? புரியுது. அப்போ இவங்களே வந்து தெளிவா இது ஒரு விகித சமம்ல இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுல எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. நான் முதல்ல இந்த விகித சமத்தை ஒரு சிம்பிளிஃபை பண்ணோம். பண்ணோம்னா இப்போ விகித சமன்றது நடுவில் இருக்குது, இதுல கடைசி இந்த பக்கம் பதினொன்று, இந்த பக்கம் அறுபத்தாறு. அப்போ கடையும் கடையும் பெருகணும். அப்போ பதினொன்னையும் அறுபத்தி ஆறையும் இந்த பக்கம் பெருக்கிறேன். அதுக்கு அடுத்ததா இடையும் இடையும் பெருகணும். இது விகித சமம் நடுவில் இருக்கிறது. அதுல இடையில பார்த்தா எக்ஸும் ஆறும் இருக்குது. அந்த எக்ஸையும் ஆறையும் இந்த பக்கம் பெருக்கணும். கடையும் கடையும் பெருக்குங்க, இடையும் இடையும் பெருக்குங்க, நடுவுல ஈக்குவல் வச்சுங்க, அவ்வளோதான்ப்பா. ஸோ இப்போ என்னன்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. ஆமாம் தானே? ஆமாம். அப்போ பெருக்கில் இருக்கிற ஆறு ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்துல மாறிடும். கரெக்டா? கரெக்ட். இப்போ ஓராறு ஆறு ஓராறு ஆறு ஓராறு ஆறு, அப்போ பதினொன்று இன்ட்டு பதினொன்றுன்னு வருதுங்க. பதினொன்னையும் பதினொன்னையும் பெருக்குன்னா நூற்றி இருபத்தொன்று. சரிங்களா? நூற்றி இருபத்தொன்று. நான் போய் கொஷினை பார்க்குறேன். நூற்றி இருபது, அடடா என்னப்பா நூற்றி இருபத்தொன்னே காணும்னா ஆறு இல்லை, பதினொன்று கிடையாது. ஆனால் அடுத்ததா பதினொன்று ஸ்கொயரு. ஆ இது பாருங்க, நமக்கு வந்து ஆன்சர் பதினொன்று இன்ட்டு பதினொன்று தான் வந்துச்சு. கரெக்டா? ஸோ இது என்ன பண்ணலாம், ஒன்று பெருக்கலாம் அல்லது பதினொன்று ஸ்கொயர்னு வச்சுக்கலாம். கரெக்டா? ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க பெருகாம ஜஸ்ட் ஸ்கொயரில் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இங்கே டியில் வந்து ஆறு ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சி தான் சரியான விடை. தெளிவாக புரியுதுங்களா? அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுங்களா? சூப்பருங்க. இப்போ அடுத்த கேள்வி இங்கே பாருங்களேன். இதே கூட நடத்திடலாமே. நான் ஹோம்ஒர்க் பின்னாடி சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம், ஸ்டெப்ஸ் ஈஸியாக இருக்கும். ஏழாவது கொஸ்டின் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஈஸ்ட்டு எக்ஸு நாலு டாட் இருக்குது பாருங்க, நல்லா கவனிங்க. ஸோ ஈஸ்ட் அப்புறம் அஞ்சு ஈஸ்ட்டு எட்டு, அப்போ எனில் எக்ஸின் மதிப்பு பாருங்க. இது சிம்பிளா, அது விகித சமமா சராச இது விகிதமா விகித சமமாலாம் எதுவுமே சொல்ல, ஜஸ்ட் இந்த ஃபார்மேட் கொடுத்துட்டு எக்ஸோட வேல்யூன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு என்னன்னா ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு ஈஸ்ட்டு எக்ஸு நாலு டாட்டு அப்புறம் அஞ்சு ஈஸ்ட்டு எட்டு, இந்த ஃபார்மேட் இருந்துட்டாவே இது ஒரு விகித சமம். ஏன்னா ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் நாலு டாட் இருக்கு. கரெக்டா? கரெக்டுங்க. அப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா இதை முதல்ல நம்ம என்ன பண்ணோம், சிம்பிளிஃபை பண்ணோம், ஒரு ஸ்டெப் இறங்கணும். அப்படின்னா இதை உடைக்கணும்னு கூட வச்சுங்க. அப்படின்னா நடுவில் இருக்கிறது நாலு டாட்ன்றது விகித சமத்தை குறிக்குது. இதில் இந்த பக்க கடை ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு, இந்த பக்க கடை எட்டு. அப்போது கடையும் கடையும் பெருகணும். அப்போ ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சையும் அதுக்கு அடுத்தது எட்டையும் இந்த பக்கம் பெருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடையும் இடையும் பெருக்கணும். இந்த நடுவில் நாலு டாட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா விகித சமத்தை குறிக்குது. அதில் இடையின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு எக்ஸ் அஞ்சு எக்ஸ் தான் இடையில இருக்கு. அப்போ அஞ்சையும் எக்ஸையும் இப்படி பெருக்கணும். ஓகேவா? புரியுதா? புரியுது. இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா நடுவில் ஈக்குவல் வச்சுக்கணும். இவ்வளோதான் ஸ்டெப்பு. கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும், நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கணும். இப்போ எக்ஸோட வேல்யூ தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. அப்போ பெருக்கல் இருக்கிற அஞ்சு ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாம் ஆகிடும். கரெக்டா? கரெக்ட். என்னப்பா புள்ளி வச்சிருக்காங்களே எப்படி அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி புள்ளி வச்சிருந்தாங்கன்னா முதல்ல என்ன பண்ணுங்க, இந்த புள்ளியை மறந்துடுங்க. இருங்க, கலர் வேற போடுறேன், புரியும் சரிங்களா? இந்த புள்ளி இல்லைப்பா, ஓகேவா? புள்ளி இல்லை, மனசில் வச்சுக்கோங்க, புள்ளி இல்லை. சரி, புள்ளி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எழுபத்தஞ்சு இன்ட்டு எட்டு டிவைட் பை அஞ்சுன்னு இருக்குது, அடிங்க. அப்புறமா புள்ளி சேர்த்துப்போம். அப்போது ஓரஞ்சு அஞ்சு, பதினஞ்சு ஐம்பது, பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. கரெக்டா? இப்போ பதினஞ்சு எட்டையும் பெருக்கணுங்க. பதினஞ்சா கூட எட்டை பெருக்க தெரியலனா ஜஸ்ட் ரொம்ப ஈஸி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. பதினெட்டா பதினஞ்சா கூட எட்டை உங்களுக்கு பெருக தெரிலன்னா பதினஞ்சாவோட எந்த நம்பர் நீங்கள் பெருகிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. எட்டு பெருகணும், அப்போ எட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. இதை பாதி ஆகுங்க. எட்டில் பாதி நாற்பது, அப்படியே கூட்டிங்க, முடிஞ்சிடுச்சு. நான் சொல்கிறது புரியுதா? பதினஞ்சா கூட எந்த நம்பர் நீங்கள் பெருகினாலும் அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டு பாதியாகி கூட்டிக்கணும். எண்பது, எண்பதில் பாதி நாற்பது, கூட்டினா ஜீரோ, எட்டு, பன்னெண்டு, நூற்றி இருபது, அவ்வளோதாங்க. அப்போது பெருகுனா எனக்கு நூற்றி இருபது வருது. இப்போ இது ஆன்சரா சார் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், புள்ளியை மறந்துட்டோம். இப்போ புள்ளி போய் வைக்கணும். இப்போ எங்கே இருக்கு பாருங்க, இந்த புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்கு பாருங்க. ஏழுன்றது ஒரு டிஜிட், அஞ்சுன்றது இன்னொரு டிஜிட், ரெண்டு டிஜிட் தள்ளி வைக்கணும். கரெக்டா? அப்போ இங்கே பாருங்க, நான் இப்போ நல்லா கவனிங்க. எங்க நான் இப்படி சொல்கிறேன் பாருங்க, இன்னும் ஈஸியாக புரியும், குழப்பிக்காதீங்க. அஞ்சுன்றது ஒரு டிஜிட், ஓகேவா? அப்போ அஞ்சுக்கு இங்கே ஒரு புள்ளி வச்சிடறேன். நெக்ஸ்ட்டு ஏழுன்றது ஒரு டிஜிட், ரெண்டாவது டிஜிட் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இங்கே ரெண்டாவது இடத்துல வச்சிடறேன். அதுக்கப்புறம் பாருங்க புள்ளி இருக்குதா? அப்போது ரெண்டு ஸ்தானம் கடைசியிலேருந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்படின்னா நூற்றி இருபதுல ரெண்டு ஸ்தானம் கடைசியில் இங்கிருந்து வாங்க, சரிங்களா? அப்போ ஜீரோ ரெண்டு, ரெண்டு ஸ்தானத்தை விட்டு ஒரு புள்ளி வச்சா ஒன்று புள்ளி ரெண்டு, ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ, ஓகேவா? ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ இருக்குதான்னு பார்த்தா, இருங்க இருங்க தப்பான்ட்டனோ, கரெக்டு தானே? ஒன் செகண்டு, என்ன தப்புன்னு பார்க்குறேன். நூற்றி ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ ஆப்ஷன் பி தான் சரியானது. அங்கே டிக்கு வந்து தப்பாக போட்டிருக்கேன். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தா ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளோதான், சரிங்களா? புரிஞ்சிருச்சா? புரியுதுப்பா. அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்த கேள்வி வந்து பாருங்களேன், எட்டாவது கேள்வி. எக்ஸ் ஈஸ்ட் நாலு பை ஒன்பது ஈக்குவல் டு மூணு பை பதினொன்று ஈஸ்ட் அஞ்சு பை முப்பத்தி மூணு எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. இப்போ என்னன்னா இந்த எக்ஸ் ஈஸ்ட் நாலு பை ஒன்பதுன்றது ஒரு ரேஷியோ, மூணு பை பதினொன்று அஞ்சு பை முப்பத்தி மூணுன்றது ஒரு ரேஷியோவில் கொடுத்துட்டாங்க. ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் ஈக்குவல் டு கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு ரெண்டு டாட்டோ நாலு டாட்டோ இருந்தா அது ஒரு விகித சமம்னு அர்த்தம். புரியுதா? அப்ப இது விகித சமம் ஃபார்மேட்ல இருக்கு. அப்ப நம்ம நார்மலா போடுற மாதிரி தாராளமா போட்டுக்கலாம். நான் இந்த ஒரு ஸ்டெப் ஏறிக்கிறேன். எக்ஸ் is to நாலு பை ஒன்பது ஈக்குவல் டு மூணு பை பதினொன்று is to அஞ்சு பை முப்பத்தி மூணு. ஸோ விகித சமன் ஃபார்மேட்டில் தான் இருக்கு. அதனால தான் இவங்க எதுவுமே சொல்லலை, சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்ததா இது எல்லாமே பின்னத்தில் இருக்கு. முக்கியமான ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க.
எல்லா நம்பரும் பின்னத்தில் இருந்தால் பிரச்சனை கிடையாது, தாராளமாக நீங்கள் போடலாம். ஏதாவது ஒரு நம்பர் மட்டும் பின்னத்தில் இருந்தால் அதுக்கு வேற மாதிரி ஒரு மெத்தேட் இருக்கு, நான் அடுத்த கணக்கில் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ நீங்கள் பாருங்க, இதுவும் பின்னம், இதுவும் பின்னம், இதுவும் பின்னம், பிரச்சனையே இல்லை. ஸோ எல்லாமே பின்னத்தில் இருக்கிறதால நீங்கள் தாராளமாக கணக்கை நார்மலாக போடுற மாதிரி போடலாம். ஆப்ஷனும் பின்னத்தில் தான் இருக்குது. ஓகேவா? ஓகே. இப்போ என்னன்னா இதை நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போகணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா இந்த நடுவில் ஈக்குவல் இருக்கு இல்லையா, அதுதான் விகித சமம். அதில் இந்த பக்கம் கடைசி எக்ஸு, இந்த பக்கம் கடைசி அஞ்சு பை முப்பத்தி மூணு. அப்போ கடையும் கடையும் பெருக்கணும். கடையும் கடையும் பெருக்கணும்னா எக்ஸையும் அஞ்சு பை முப்பத்தி மூணையும் நான் இந்த பக்கம் பெருக்கிக்கிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இடையிடையும் பெருக்கணும். நடுவில் இருக்கிற ஈக்குவல்ட்டு தான் விகித சமம். அதில் இடையில வந்து பார்த்தீங்கன்னா நாலு பை ஒன்பது, இங்கே எழுதிக்கிறேன் பாருங்க, நாலு பை ஒன்பதும் அதுக்கு அடுத்தது மூணு பை பதினொன்னையும் இந்த பக்கம் நான் பெருக்கிக்கிறேன். நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். கரெக்டா? கரெக்ட். இப்போ கேள்வியில் எக்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த எக்ஸ் எனக்கு வேணும். அப்போ பெருக்கல்ல இருக்கிற அஞ்சு பை முப்பத்தி மூணு ஈக்குவல் டு என்ன போனா வகுத்தலா மாறிடும். அப்போ அஞ்சு டிவைட் பை முப்பத்தி மூணு இங்கே வந்துருங்க. என்னன்னா இது ஒரு சட்டப்படி தப்புங்க. ஐயோ என்னப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு பின்னத்துக்கு கீழே இன்னொரு பின்னம் வரவே கூடாது. ஒரு முழு நம்பரா வந்தா பிரச்சனை இல்லை, எல்லாமே பின்னத்தில் இருக்குது. ஒரு பின்னத்துக்கு கீழே இன்னொரு பின்னம் வரக்கூடாது. மேபி அப்படி வந்தா கீழே இருக்குல்ல அஞ்சு பை முப்பத்தி மூணு, இதை தலைகைய மாத்தணும். தலைகையன்னா கீழகத்து மேலையும் மேலகத்து கீழேயும். நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன் பாருங்க. இப்போ பாருங்களேன், இதை அப்படியே எழுதுறேன் பாருங்க. நாலு டிவைட் பை ஒன்பது இன்ட்டு மூணு டிவைட் பை பதினொன்று. இது பாருங்க, இது கீழே இருக்கிற நம்பர் அஞ்சு பை முப்பத்தி மூணு தலைகையை போட்டு மேலே பெருக்கணும். மேலேனா இங்கே வருமா? தலைகைன்னா முப்பத்தி மூணு கீழே இருக்குது, மேலே வந்துடும். மேலே இருக்கிற அஞ்சு கீழே வந்துடும். புரியுதா? டைரெக்டாக அந்த ஸ்டெப் போட்டுடலாம். பட் உங்களுக்கு புரியுதுக்காக சொல்கிறேன். ஒரு பின்னத்துக்கு கீழே இன்னொரு பின்னம் வந்துச்சுன்னா, வகுத்துல கீழே இன்னொரு வகுத்துல வந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பர் தலைகையை போட்டு மேலே பெருக்கணும். அவ்வளோதாங்க. இவ்வளோதான். இதை சுருகுனா எஸ்ஸோட வேல்யூ முடிஞ்சிருச்சு. ஓகேவா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்படின்னா அது ஓர் பதினொன்று பதினொன்று மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, ஓர் மூணு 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 ஒன்பது, மூணுக்கு மூணு கேன்சல். மேலே நாலு இருக்குங்க, கீழே அஞ்சு இருக்குங்க. அப்போ நாலு பை அஞ்சு ஆன்சர். இது பாருங்க, தெளிவாக வருது பாருங்க, ரொம்ப ஈஸி. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரிங்களா?
ரைட்டுப்பா. அடுத்ததா இப்போ பாருங்க, இது வரைக்கும் இருங்க, நான் ஒரு கணக்கு விட்டுட்டேன், அந்த கணக்கு சொல்லிட்டு வரேன். இங்கே நடுவில் சொல்லி விட்டேன். அதேமாதிரி ஓமாக்ஸ் சம் இருக்கு. இதை பாருங்க, நாலாவது சம் மறந்துட்டேன், இப்போ ஞாபகம் வந்துச்சு. நாலு கமா பதினாறு மற்றும் ஏழுக்கு நாலாவது, இது ரொம்ப முக்கியம், நாலாவது விகித சமம் காண்க. ரெண்டாயிரத்தி இருபதுலையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இதில் விகித சமம்னு சொல்லும் போது ஓகே, ஆனால் இந்த இடத்துல நாலு பதினாறு மற்றும் ஏழுக்கு நாலாவது, இந்த இடம் முக்கியங்க. ஏன்னா இங்கே பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். A is to B, C is to D, சரிங்களா? இதுக்கு நடுவில் நாலு டாட் போட்டால் இது ஒரு விகித சமம் ஃபார்மேட். இது வந்து முதல் உறுப்பு, ஓகேவா? இது ரெண்டாவது, இது மூணாவது, இது நாலாவதுன்னு அர்த்தங்க, ஓகேவா? விகித சமம்னாவே இதான் ஃபார்மேட்டு. ஏன்றது முதல், பின்றது ரெண்டாவது, சின்றது மூணாவது, டின்றது நாலாவது. அப்போ இங்கே என்னன்னாங்கன்னா நாலு பதினாறு மற்றும் ஏழு, ஏழுக்கு நாலாவது நாலாவது இடத்துல இருக்கிற நம்பர் என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நாலுன்றது வேல்யூவா கொடுக்கல, நாலாவது இடத்துல யாரா இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? ஸோ மொதல் இடத்துல ஏக்கிறாரு, ரெண்டாயிரத்துல பிக்கிறாரு, மூணாவதுல சிக்கிறாரு, நாலாவதுல டிக்கிறாரு. இதான் ஃபார்மேட்டு. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மொதல் இடத்துல நாலுக்கிறாங்க, ரெண்டாயிரத்துல பதினாறுக்கிறாங்க, மூணாவதுல ஏழுக்கிறாங்க, நாலாவதுல யாருக்கிறாங்க. ஸோ அங்கே எக்ஸ்ன்னு கொடுத்து இதுக்கு முன்னாடி கொஸ்டின் கேட்டாங்க, இதில் வார்த்தையாவே கேட்டாங்க, நாலாவதுல யாருக்கிறாங்கன்னு. புரியுதா? புரியுதுப்பா. அடா அடா அடா. அதில் இவன் விகித சமம்னு சொல்லும் போது நாலும் பதினாலும் ஒரு ரேஷியோ, ஏழும் எக்ஸ்ன்றது நானே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இவங்க நாலாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு கேட்கறதால நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஏழு எக்ஸும் ரேஷியோவில் இருக்கு, நடுவில் ரெண்டு டாட் இருக்கு, நாலு டாட்டு ஈக்குவல் டு எதனா வச்சுங்க, பிரச்சனையே இல்லை. புரிஞ்சுச்சா பாருங்க. இப்போ இதைத்தான் அவங்க இன்டைரக்டா சொல்றாங்க. கொஸ்டின் ஈஸி, அவங்க என்ன கேட்குறாங்கன்றத உள்ள வாங்கிட்டாவே போதும், கடகடன்னு போடலாம். அப்போ இது எப்படி செய்யலாம்? கடையும் கடையும் பெருக்கணும், இடையும் இடையும் பெருக்கணும், நடுவில் ஈக்குவல் வச்சுக்கணும். கடையும் கடையும்னா நாலையும் எக்ஸையும் இந்த பக்கம் பெருக்கிட்டேன், அதெல்லாம் கடையும் கடையும். அதே மாதிரி பதினாறையும் ஏழா ஏழையும் இந்த பக்கம் பெருக்கிட்டேன், நடுவில் ஈக்குவல் வச்சுக்கிட்டேன். இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இப்போ எனக்கு எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கில் இருக்கிற நாலு ஈக்குவல் டுக்கு என்ன போனால் வகுத்தலாம் மாறிடும். இப்போ அடிக்க முடியுமா? ஒரு நாள் நாலு நன்னாங்கு பதினாறு, நாலு ஏழு என்னங்க, ஏழு பதினாலு, பதினாலு இருபத்தெட்டு, அவ்வளோதான் ஆன்சர், இருபத்தி எட்டு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடாடாடா, சிம்பிளாக இருக்குது. இருங்க, இதை ஐஸ்ட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு தெளிவாக புரியும். ஆயிடுச்சலாமா? இது இருக்குது பாருங்க. ஏன்னா பாருங்க, இருபத்தெட்டு ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? புரியுதுங்க. இப்போ நான் ஹோம்ஒர்க் சம் கொடுத்துட்றேன். மூணாவது சம் ஹோம்ஒர்க். ரெண்டு is to மூணு மற்றும் நாலு is to dash dash ஒரு கோடு போட்டிருக்காங்க. ஆகியவை விகித சம ஆகியவை சமமான விகிதங்கள் எனில் விடுபட்ட உறுப்பு என்னன்னு சிக்ஸ்த் நியூ புக் பேக்கில் கேட்டிருக்காங்க. அப்போ இது கண்டிப்பாக முக்கியம், சரிங்களா? ஸோ இங்கே விகித சமம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாவே எப்படி போகணும்னு சொல்லிட்டேன். ஆப்ஷன் ஏ ஆறு, பி ரெண்டு, சி நாலு, டி மூணு. மறக்காம கமெண்ட் பண்ணுறேங்க. அடுத்ததா அஞ்சாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க் ரெண்டு சம் எடுத்து வந்திருக்கேன், சரிங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலையும் சிக்ஸ்த்து நியூ புக்லையும் இருக்குதுங்க. அஞ்சு is to ஆறு equal to X is to பன்னெண்டு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டாங்க, சரிங்களா? ஸோ இப்போ இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா பாருங்க, குரூப் டூ கொஸ்டின். ஸோ அஞ்சு is to ஆறு எக்ஸ் is to பன்னெண்டு, ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் ஈக்குவல் இருந்தால் என்னது? விகித சமம். அப்போ எப்படி போடணும்? சூப்பர் போடுங்க. ஆப்ஷன் ஏ பத்து, பி ஆறு, சி பன்னெண்டு, டி ஐந்து. ரெண்டு கணக்கு மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்ததா நம்ம இதுக்கு வந்துருவோம். இதில் இதெல்லாம் போட்டாச்சா? ஒன்பதாவது கொஸ்டின். ஆயிரம் is to பத்து equal to X is to ஒன்று பை ஆயிரம் எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இப்போ இதை எழுதுற முதல் எழுதிடுறேன், அதுக்கப்புறம் சொல்கிறேன். ஆயிரம் is to பத்து equal to X is to ஒன்று பை ஆயிரம். இப்போ ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் ஈக்குவல் டு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஒரு விகித சமம். ஆனால் இது வந்து நான் போன கிளாஸில் கூட சொல்லியிருந்தேன், பட் இப்போ சொல்கிறேன் மறுபடியும் கூட. அதாவது ஒரு ரேஷியோன்னு எடுத்துக்கிட்டா இப்போ A is to B by C இந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னு வச்சுங்க. ஒன்று முழு நம்பர், இன்னொன்று பின்னத்தில். ஒரு ரேஷியோக்குள்ள, ரேஷியோனா ரெண்டு நம்பருக்கு நடுவில் ரெண்டு டாட் வைப்போம் இல்லையா? ஸோ இந்த ரேஷியோவில் ஒன்று முழு நம்பரு, இன்னொன்று பின்னமாக வரக்கூடாதுங்க. ஸோ ரெண்டுமே மேபி இந்த இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இது டின்னு இருக்குன்னு வச்சுங்க. A by D is to B by C அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது கரெக்டு, நீங்கள் நார்மலாக போட்டுடலாம். ஆனால் ஒன்று முழு நம்பரு, இன்னொன்று பின்னம், இப்படி வந்துச்சுன்னா இது எப்படி போடணும்னா, அங்கே பாருங்க, இந்த சியை பக்கத்து நம்பர் என்ன இருக்கோ அதை கூட பெருக்கிங்க. அப்போ இது எப்படி எழுதலாம்னா ஏசி is to பின்னு எழுதலாம், அவ்வளோதான். ஒரு நம்பர் மட்டும் பின்னத்துல இருந்தா நான் சொல்ற கான்செப்ட், ஓகேவா? அப்ப இங்க பாருங்களேன், இந்த கணக்கு பாருங்க. இது முழு நம்பர், இது முழு நம்பர். எக்ஸு மேபி அது என்ன நம்பர் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆயிரம் மட்டும் பின்னத்தில் இருக்கு. நான் போன கணக்கில் கூட சொன்னேன், எல்லாமே பின்னத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு நம்பர் மட்டும் பின்னத்தில் இருந்தால் இந்த ஆயிரத்தை முதல்ல நீங்கள் என்ன பண்ணிக்கணும், பக்கத்தில் இருக்கிற நம்பரோட பெருக்கணும். அப்போ நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன். ஆயிரம் Is to பத்து ஈக்குவல் டு இந்த கீழே இருக்கிற ஆயிரம் மேலே எக்ஸா கூட பெருக்கணும். அப்போ ஆயிரம் எக்ஸ் is to ஒன்று. புரியுதா பாருங்க, அந்த ஒன்று அப்படியே இருக்கும். ஓகேவா? இதுதான் கரெக்ட், இதான் ஃபார்மேட் கரெக்ட். ஓகேங்களா? இந்த ஒரு ஸ்டெப் இறக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும். கரெக்டா? கடையும் கடையும் பெருக்கணும், ஆயிரத்தையும் ஒன்றையும் பெருக்கிட்டேன், ஈக்குவல் டு இடையில இடை இடையும் பெருக்கணும், பத்தையும் ஆயிரம் எக்ஸையும் பெருக்கிட்டேன். ஓகேவா? ஓகே. இப்போ என்ன கேள்வி? எக்ஸோட வேல்யூ. எக்ஸ் எங்கே இருக்குது? தோ இருக்கு. அப்போ எக்ஸ் வேணும்னா இந்த பத்தும் ஆயிரமும் பெருக்கல் இருக்கு, அது ஈக்குவல் டு என்ன நடக்கும்னா வகுத்தலாம் மாறிடும். அப்போ பத்து இன்ட்டு ஆயிரம் அப்படின்னு வந்துடும். இப்போ சுருக்குங்க, இந்த ஆயிரத்துக்கும் இந்த ஆயிரத்துக்கும் கேன்சல். அப்போ மேலே ஒன்று இருக்கும், கீழே பத்து இருக்கும். ஒன்று பை பத்து தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இதை பாருங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சிம்பிளாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பர் மட்டும் இருந்தா ஓகேவா? அடுத்ததா ஃபைனல் கேள்விக்கு வந்தாச்சு, இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷின். ஸோ இதில் வந்து பாருங்க, இதை அழிச்சிட்டு வரேன். பத்தாவது கேள்வி, எக்ஸு ரெண்டு ஒன்று பை மூணு நாலு டாட்டு இருபத்தி ஒன்று ஈஸ்ட்டு ஐம்பது விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு ஒன்று பை மூணு அப்படின்றது ஒரு கலப்பினங்க. நான் அதை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த கணக்குன்னு இல்லை, எந்த கணக்காக இருந்தாலும் கலப்பு பின்னத்தில் எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? கலப்பு பின்னத்தில் எந்த கூட்டலோ கழுத்தலோ பெருக்கலோ வகுத்தலோ இன்டகிரேஷனோ எந்த எதுவுமே பண்ண முடியாது. அட்வான்ஸ் கணக்கு கூட எதுவும் பண்ண முடியாது. அப்போ நான் என்ன பண்ணோம், இதை முதல்ல பின்னமாக மாற்றிடணும். பின்னமாக மாற்றிட்டு தான் நான் கணக்கே ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? சரி, இது எப்படி சார் மாற்றுறதுன்னா, இங்கே கீழே இருக்கிற ரெண்டு சைடில் இருக்கிற சாரி கீழே இருக்கிற மூணு சைடில் இருக்கிற ரெண்டாவோட பெருகணும். ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறுன்னு வருமா? இந்த ஆறை இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிக்கணும். மேலே இருக்குது இல்லையா, ஏழுன்னு வரும். ஆறோட ஒன்று கூட்டினா ஏழு. அப்போ ஏழு கீழே இருக்கிற நம்பர் அப்படியே எழுதிங்க, ஏழு வகுத்தல் மூணு அம்புடு தான். புரியுதா? ஸோ ஏழு வகுத்தல் மூணு அவ்வளோதான். ரெண்டு ஒன்று பை மூணு ஏழு வகுத்தல் மூணு எழுதலாம். ஸோ பின்னமாயிடுச்சு. இப்போ தாராளமாக எழுதிக்கலாம். நான் ஒரு இப்போ ஸ்டெப் எழுதுறேன் பாருங்க. எக்ஸ் is to ஏழு பை மூணு நாலு டாட்டு இருபத்தொன்று is to ஐம்பது. இப்போ இதான் கொடுத்துருக்காங்க. இப்போ இது ஒரு விகித சமனில் இருக்குது, ஏன்னா ரெண்டு ரேஷியோ நடுவில் நாலு டாட் இருக்குது. இப்போ நான் கணக்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன? அதாவது இது முழு நம்பர், இது மூணு நம்பர், இது எனக்கு தெரியல. ஒரு நம்பர் மட்டும் பின்னத்தில் இருக்கு, ஒரு நம்பர் மட்டும் பின்னத்தில் வரக்கூடாது. அப்படி வந்தா கீழே இருக்கிற மூணு எடுத்து போயிட்டு சைடில் இருக்கிற எக்ஸாவோட பெருக்கணும். இங்கெல்லாம் பெருக்கக்கூடாது, ஏன்னா இது வேற.
இருபத்தொன்று இஸ்ட் ஐம்பதுன்றது வேற கேங்க்கு, எக்ஸ் இஸ்ட் ஏழு பை மூணுன்றது ஒரு செட்டு. சரிங்களா? ரேஷியோ அந்த ரேஷியோக்குள்ளே தான் நம்ம மாற்றணும். இந்த மூணு எத்துமே இருபத்தொன்னால போடலாம்லாம் சொல்லக்கூடாது. சரிங்களா? அப்போ நான் அங்கே பாருங்க, இன்னொரு ஸ்டெப் எழுதிட்டா முடிஞ்சு போச்சுங்க, கணக்கு போடலாம். அப்போது மூணு எக்ஸ் இஸ்ட் ஏழு நாலு டாட்டு இருபத்தொன்று இஸ்ட் ஐம்பது, அவ்வளோதான். இப்போ கடையும் கடையும் பெருங்க, இடையிடையும் பெருங்க, இவ்வளோதான். சரிங்களா? புரிஞ்சிச்சா? கடையும் கடையும் பெருக்குன்னா மூணு எக்ஸையும் ஐம்பதையும் நான் இந்த பக்கம் பெருக்குவேன், ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு இருபத்தொன்று இந்த பக்கம் பெருக்கிப்பேன். கரெக்டா? கரெக்ட். கடையும் கடையும் பெருக்கிட்டேன், இடை இடையும் பெருக்கிட்டேன், நான் ஈக்குவல் டு வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு இந்த எக்ஸ் வேணுங்க. அப்போ பெருக்கில் இருக்கிற ஐம்பது ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாக மாறும். இந்த மூணு எப்படி இருக்குது எக்ஸா கூட, அதுவும் பெருக்கில் தான் இருக்குது. அப்போ இதுவும் இந்த பக்கம் வந்துடும். அப்போ மூணு இன்ட்டு ஐம்பதுன்னு கீழே வந்துடும். இப்போ சுருங்க, ஓர் ஏ ஓர் மூணு மூணு ஏழு மூணு இருபத்தொன்று. இதுக்கப்புறம் இங்கே ஏழு ஏழு நாற்பத்தொம்போது பெருக்க முடியும், நாற்பத்தொம்போது கீழே ஐம்பது. சரிங்களா? சுருக்க முடியாது. அப்போ நாற்பத்தொம்போது வகுத்தல் ஐம்பது தான் ஆன்சர். நாற்பத்தொம்போது வகுத்தல் ஐம்பது ஆப்ஷன் பி சியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. ஸோ பத்து கொஷினும் அழகாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் இன்னும் அட்வான்ஸான கேள்விகள் அடுத்த கிளாஸில் பார்த்துக்கலாம். மேபி அடுத்த கிளாஸோட விகித சமன் முடித்தாலும் முடிச்சிடலாம். இருபது கொஷின் போதும். சரிங்களா? கண்டிப்பாக புரியும் நம்புறேன். ரெண்டு கொஷின் ஹோம் மார்க் கொடுத்துருக்கேன். எந்த கணக்கு புரியலையோ அதை சொல்லுங்கள். சார் எனக்கு இந்த விகித சமனுக்கான டெஃபினேஷன் தான் சார் தெரியலனா அதை அடுத்த கிளாஸில் பார்த்துக்கலாம். மற்றபடி விகித சமன் ஃபார்மேட்டில் இருந்தால் எப்படி சிம்பிளிஃபை பண்ணணுன்ற கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சு போனால் போதும். கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்தால் ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.